உண்மையான நம்பிக்கைனா என்னன்னு கர்த்தர் எனக்கு கற்றுத்தந்தாங்க. நம்பிக்கையா உணர்றது நம்பிக்கை இல்லை. ஆண்டவருடைய வார்த்தைக்கு முரண்பாடாக இருக்கிற பிசாசுடைய பொய்களான உணர்ச்சிகளை தள்ளிவிட்டு ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நீங்கள் எப்படி உணர்ந்தாலும் முன்னேறி செல்றது தான் உண்மையான நம்பிக்கை. நம்பிக்கை உங்கள் உணர்ச்சிகள் கிடையாது. நிறைய நேரத்தில் மக்கள் ஏன் முன்னேறி செல்றது இல்லைன்னா, நம்பிக்கை இல்லாதது போல உணர்றத உண்மைன்னு நினைக்கிறதுனால. பிசாசு ஒரு பொய்யன். நீங்கள் என்ன செய்ய அழைக்கப்பட்டிருக்கீங்களோ அதை உங்களால் செய்ய முடியாதுன்னு பிசாசு பொய்களை அனுப்புவான். ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்கள் அழைப்பை பார்த்து பிசாசு பயந்துட்டான். நீங்கள் கர்த்தருக்காக என்ன செய்ய போகிறீங்களோ அதை பார்த்து அவன் பயந்துட்டான். அதனால் நீங்கள் விழிப்பாக இருக்கணும். பிசாசுடைய சூழ்ச்சிகளை நீங்கள் அறிந்திருக்கணும். நம்பிக்கை இல்லாத உணர்ச்சிகளை தள்ளிவிட்டு முன்னேறி செல்லுங்க.